ஹை ஃப்ரெண்ட்ஸ், குட்டி மினி விலாக் பார்க்கலாங்களா? மார்கழி மாதம் அப்படின்னாலே ரொம்ப ஃபேமஸான ஒரு விஷயம் அப்படின்னா கோலம் தாங்க. முன்னாடியெல்லாம் கோல மாவில் தான் நம்ம கோலம் போட்டுட்டு இருந்தோம். கிட்டத்தட்ட ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி கோல மாவு வாங்கி கோலம் போட்டுட்டு இருந்தேங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணேன் அப்படின்னா, கோல மாவு பாதி, அரிசி மாவு பாதி ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போட்டோம் அப்படின்னா நல்லா ஒயிட் கலரில் பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ வந்து ஒரு 3 வருஷமாக கோல மாவே வாங்குறது கிடையாதுங்க. அரிசி மாவில் தான் கோலம் போட்டுருக்கிறேன். உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன் பாருங்கள், சூப்பராக வருங்க. நம்ம மில்லில் கொடுக்கும்போதே இது கோல மாவுக்கு அப்படின்னு சொன்னால் அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி தருவாங்க. ஏற்கனவே இருந்த மாவு ப்ளஸ் வந்து இப்போ அரைச்சிட்டு வந்த ஒரு 5 கிலோ ரேஷன் வாங்கிட்டு அங்கேயே அப்படியே அங்கே மில்லில் கொடுத்து 5 கிலோ அரைச்சி எடுத்துகிட்டு வந்து ரெண்டுத்தையும் ஒன்றா போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சம் நேரம் வெயிலில் வைக்கலான்னு வச்சேங்க. அப்படியே வானம் மூடுது திறக்குது மூடுது திறக்குது, கொஞ்சம் நேரம் மழை வர மாதிரி இருக்குது. அதனால் இங்கே பேப்பர்லேயே கொஞ்சம் ஆற வச்சுட்டு எடுத்து பேக் பண்ணி எடுத்து வச்சிடுறேங்க. இந்த அரிசி மாவு கோலம் போட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து புண்ணியம் வந்து சேருங்க. நான் உங்களுக்கு கடைசியாக காட்டுறேன் பாருங்க. அழகாக எறும்பெல்லாம் வந்து சாப்பிட்டுட்டு போகுதுங்க, எடுத்துட்டும் போகும். 2 ரோ 3 ரோ வந்து இன்னைக்கு எடுத்துகிட்டு போயிட்டு வந்து குருவிங்க, சிட்டுக்குருவிங்க கூட வந்து சாப்பிடுங்க. என்னைக்காவது சிட்டுக்குருவியை வந்து சாப்பிடும்போது வீடியோ எடுத்து காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு. இப்போ எடுத்து பேக் பண்ணி வச்சுட்டேன். கொஞ்ச நேரம் அந்த கேட்டுக்கு அந்த பக்கமே எடுத்து வைக்கலாங்க. மழை வந்துச்சுன்னா டக்குன்னு எடுத்துடலாம் பக்கெட்டோடன்னு சொல்லிட்டு இங்கே வச்சிருக்கிறேன் பாருங்க. வானம் ஒரு பக்கம் அந்த பாருங்க, வானம் அப்படியே மேகம் அப்படியே கிளம்பி வருது. டக்குன்னு அப்படியே படபடன்னு தூரம் வருது. அதுக்கப்புறமா வெயில் காயுது. நம்ம பேப்பரில் போட்டு வச்சோன்னா டக்குன்னு எடுக்க முடியாது. இங்கே ஒரு துணி கருக்கி போட்டு வச்சுருக்கிறோம் பார்த்தீங்களா. எதுக்கு அப்படின்னா நேற்று ஒரு பாம்பு வந்துடுச்சுங்க. குட்டி பாம்பு வந்துட்டு எல்லாமே கேப் சீலர் வச்சு எல்லாமே கவர் பண்ணி தான் வச்சுருக்கிறேன். இருந்தாலுமே எப்படி ஒன்று வந்துட்டு ஒரு 4 மணியை போல் வந்ததுங்க. நான் வந்து அதை அடிக்கிறதுக்கு பாவை போட்டு துரத்தி விட்டுட்டேன். குட்டி பாம்பு தான் அது, தண்ணி பாம்புன்னு நினைக்கிறேன். அது போகாமல் அது உள்ளவே இருந்தா போல இருக்குது, அந்த ஓரத்தில் இருந்திருக்குங்க. ஒரு 7 மணியை போல் தவளை கத்துற சவுண்டு கேட்டது. ஒரு மாதிரி கத்தும் இல்லைங்களா, அதுனா பாம்பு வந்து பாதி பிடிச்சிட்டு இருக்குது, பாதி தவளை வெளியே இருக்குது. அது கத்துறதை பார்த்து அப்புறமா கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அந்த பாம்பை அடிச்சு போட்டேங்க. துணியை கொளுத்தி போட்டோம் அப்படின்னா அந்த வாசனைக்கு பாம்பு வராதுன்னு சொல்லுவாங்க. அதனால துணியை கொளுத்தி போட்டுக்கிறோம். இப்போ உங்களுக்கு இதில் எறும்பு தெரியும்னு நினைக்கிறேன். இந்த கலர் கோலமாவு ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் இந்த கோலம் வந்து அரிசி மாவில் தான் போட்டிருக்கு. அந்த எறும்புக்கு வந்து அழகாக அந்த அரிசியில் இருக்கிற அந்த பருக்கி எடுத்துகிட்டு போகுது. உங்களுக்கு தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேங்க. இந்த மாதிரி அரிசியை வந்து எறும்பு எடுத்துகிட்டு போச்சு அப்படின்னா மழை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. 2 ரோ 3 ரோ எறும்புங்க வந்து எடுத்துகிட்டு போயிருந்தது. வாசலில் அழகாக கோலம் போடுறது லக்ஷ்மி கடாட்சத்தை கொடுக்கும். நம்ம அரிசி மாவில் கோலம் போட்டோம் அப்படின்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்கிற பாவங்களையெல்லாம் இந்த எறும்புகள் எடுத்துகிட்டு போயிடும். அதுங்க வந்து வயிறார சாப்பிடும்போது நம்மளுடைய கர்மாக்கள் குறையும் அப்படின்னு சொல்லுவாங்க.